சூப்பராக இருக்குது. இதில் தான் நம்ம அப்படியே மலையை, இந்த சங்ககிரி மலை ஏறுறதுக்கு இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் காலையில் நேரமாக போவாங்க. நாங்கள் எதுக்கும் சம்மந்தமில்லாத டைமில் போயிட்டுருக்கோம். நாங்கள் கிளம்புனதே லேட்டு. அப்படி இருந்தாலும் நான் அங்கே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக போயிட்டு என்னென்ன இடம் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வரலாற்று நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சுட்டு வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பிளேஸு. நம்ம நண்பர்கள்லாம் முன்னாடி கிளம்பிட்டாங்க பாருங்க. எல்லாம் கல்வெட்டு வைக்கிறதுக்காக எல்லாம் வச்சுருக்காங்க. பட் எல்லாம் எடுத்துட்டாங்க ஆட்டிருக்கு. இங்கெல்லாம் பாருதா பதிச்சு வச்சுருக்காங்க. பட் எல்லாம் எடுத்துட்டாங்க ஆட்டிருக்கு. வாட்டர் பாட்டிலாம் தேவையெல்லாம் போட்டு கிடக்குது இங்கே பாருங்க இந்த இடம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளோ சீக்கிரம் போகணும் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு இருந்தாகணும். ஆனால் அந்த கல்லாம் எதுக்காக இருக்கும்? இந்த கல் கற்கள்லாம் சைடில் தூண் மாதிரி ஏதாவது கொடிக்கம்பம் நடுறதுக்கு பாதுகாப்புக்கு ஏதாவது செட்டு மாதிரி போட்டிருப்பாங்களா, பந்தல் மாதிரி, அதுக்காக தான் இருக்குமா?
இப்போதான் வச்சுருக்காங்க, முதல்ல இல்லை.
ஓ அப்படியா? அங்கே தெரியுது பாருங்க கோட்டை எல்லாமே. போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் மக்கள் வராங்க, சாப்பிட்றாங்க, எல்லாம் இங்கேயே போட்டு போயிடுறாங்க. இங்கேருந்து தான் படிக்கட்டு ஏற ஸ்டார்ட் ஆகுது. பயங்கரம். ஆ பரவாயில்ல, கொஞ்சம் மரமெல்லாம் இருக்கனால கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. அப்படியே மேலே வரைக்கும் இருந்தால் பரவாயில்ல. அடிக்கிற வெயிலுக்கு ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது. வரலாற்றை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இங்கே வரணும். வந்தால் மட்டும் தெரிஞ்சுக்க முடியும், இல்லைன்னா தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு நுழைவாயிலையும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. விஜயநகர பேரரசுலேருந்து ஹைதர் அலி, திப்பு சுல்தான் அவங்களிருந்து அப்படியே கைமாறி கடைசியாக பிரிட்டிஷ் ஆட்சி வந்து அவர் தீரன் சின்னமலையை வந்து தூக்கில் போட்டு ஏகப்பட்ட பேர் இந்த மலையை வந்து இருந்திருக்காங்க. அவங்க நடந்து போன தடத்தில் இப்போ நாமளும் நடந்து போயிட்டுருக்கோம். அதுவே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க போவோம், ஒன்று ஒன்றா போய் தெரிஞ்சுக்குவோம்.
ஆ சூப்பராக இருக்குப்பா. முதல் முதல் கோட்டை பயங்கரமாக இருக்குது. மூன்று நுழைவாயில் வந்தாச்சு, இது நான்காவது நுழைவாயில். இது என்னதான் வந்து பாறையில செதுக்கியிருந்தாலும் மேலே கல் வச்சு கட்டிருக்காங்க, செங்கல் வச்சு, அதுவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன மலையெல்லாம் அப்பப்போ ஏறிட்டீங்கன்னா ட்ரெக்கிங் போகிறதுக்கு நம்மளோட உடம்பு வந்து டெஸ்ட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருந்தாலும் மேலே போய் பார்த்துக்கலாம். டைம் ஆச்சு, நம்ம போயிட்டு வருவோம். ஆ
ஆன்லேயே இருக்கு.
இல்லை, கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி ஃபஸ்ட் எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதுதான் நாலாவது நுழைவாயில் கேட்டு.
அந்த பக்கம் இருக்கு, இது என்ன வரல.
இங்கே பாருங்கள், அப்படியே மதில் சுவர் பாருங்கள், ஃபுல்லாக சுண்ணாம்பு கலவை.
மதில் சோறு
கிட்டத்தட்ட இங்கே ஒரு மூணு வீரர், அங்கே ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது வீரர்கள். ஒவ்வொரு நுழைவாயிலுக்கும் அப்படியே ஒரு வீரர்கள். இந்த சைடு வந்து
இதுவும் கண்காணிக்கிற மாதிரி தான் இருக்குது வீரர்கள் எல்லாமே இந்த ஹோல்ஸ் மூலிமா.
இங்கே ஒரு குளம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
குளம் இல்லை,
இங்கே ஹோல்ஸ் கொடுத்துருக்கேன், எதுக்காக இருக்கும்? ஓ, இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கா? ஆமாம் ஆமாம்,
தெரியல, சும்மா டிசைனா இருக்கும்.
கண்காணிக்கிறதுக்காக தான் இருக்குது. துப்பாக்கி வெளியே இது பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
ரத்த அட்டை பூச்சி பேர் தண்ணியில இருக்கு.
ஆ
குயிக்கா வாங்க, வீடியோ எடுத்து. டேய்
எல்லாம் தண்ணீர் சேமிக்கிறதுக்கு தான் பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க.
காம்பவுண்ட் வந்து ஏறி
இங்கே யாரும் வந்து உட்காந்துருக்கேன். இங்கே பாருங்க, சூப்பர்.
அவர் எப்பயுமே அப்படிதான். அவரே கொடை
ஆ மழை தண்ணீர் வெளியே போகிறதுக்காக கட்டி விட்டது. அப்படியே வர தண்ணி அப்படி வெளியே போயிட்டே இருக்கும். நம்பி இந்த இடமே சூப்பராக இருக்குது.
பாஸ் பண்ணி விடுங்க.
ஃபுல்லாக வேளா மரம் தான் இருக்குது, கருவேல மரம் தான் நிறைய இருக்குது. கீழே அட்டைப்பூச்சியும் இருக்குது. தேவையில்லாமல் இங்கெல்லாம் வராதிங்க, ரிஸ்க்கு தான். பட் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இதே ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா
ம் மிதிச்சிடாது, மிதி மிதிச்சிட்டிங்களா?
வர முடியும். மிதிச்சுனா பரவாயில்ல, தெரியாது. காற்று சூப்பராக இருக்குது, அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே ஏதோ எழுதியிருக்காங்க அந்த மஞ்சள் கலரில் சொல்லியிருந்தா இருக்கும். ஏன்னா யாரும் வரலன்னு ரெண்டு பேரும் உட்காந்துருக்குது. இதுதான் நம்ம போடுறது. எப்போனா வருவாங்க, வந்து பண்ணுவாங்க, பயத்தில் ஓடிடுவாங்க திரும்பி. ஆ ஓகே ஓகே.
அது ஃபுல் வியூ தெரியும்.
இந்த கோட்டை சுவர் தான் அதுன்னு நினைக்கிறேன்.
வாங்கண்ணா,
கீழே இருந்து ரோட்டில் பார்ப்போம்ல, இந்த வியூ தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்
அநேகமாக இந்த சர்க்கிள் வியூ இருக்குல்ல, அந்த அந்த அது தெரியும்,
ம்
உள்ள பாக்குறீங்களாண்ணா?
அந்த வியூவும் தெரியும், பட் இதுவும் தெரியும். ரோடு எங்கே போகுது? ரோடு அங்கே போகணும் நினைக்கிறேன், எங்காவது அந்த சைடு. பழைய துர்க்கம் கோட்டை அங்கே தெரியுது பாருங்க, பழைய துர்க்கம்.
ம்
அதுக்கு ஆப்போசிட் இருக்க மலையும் பயங்கரமாக.
அது ஒரு
அது ஒருக்கா மலை. அது என்ன மலை? அது இந்த மலை, பாலமலை.
கஞ்சமலை. கஞ்சமலை.
ஓ சாரி, கஞ்சமலை. கஞ்சமலை இந்த பக்கம் தான் ஜி, சேலம்.
இல்லை, இதான் இதான் இல்லை இல்லை இதுதான் கஞ்சமலை. இதுதான் இதான் கஞ்சமலை.
அப்படியா? ஓ ஓகே ஓகே,
இதான் கஞ்சமலை.
சேலம் அப்படி போகிறது. நம்ம இப்படி வந்துட்டோம்ல.
ஆ, இது இதுதான் சேலத்தில் இருக்கிற மலை.
ஓகே ஓகே ஓகே. இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது அப்படி வியூ பாயிண்ட்.
இந்த பக்கம் திருச்செங்கோடு மலை.
ஆமாம், எல்லாம் மேலே போகணும். ஒவ்வொரு இதாக பார்த்துட்டே மேலே போகலாம். அடுத்த கோட்டை அங்கே இருக்குது, அடுத்து அங்கே போகணும். இன்னும் நம்ம மேலே போகணும். ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிருங்க.
ம்
தொடர்ந்து அப்படியே மேலே போயிட்டே இருக்கோம். லாமாண்ணா லஸ்ட் லைட்டாக ரெஸ்ட் எடுக்கிறாரு. லைட்டாக லைட்டாக எடுக்கிறாரு, ஹெவியாக எடுக்கல, லைட்டாக எடுக்கிறாரு.
அண்ணா ஒருக்காமலை போயிருக்கிறீங்களாண்ணா? ஒருக்காமலை, அது ஒருக்காமலை குரங்கு, அப்படியே குரங்கு சரணாலயம்.
ஆமாம், ஒருக்காமலைனாவே குரங்குகள் சரணாலயம், குரங்குகள் வாழ்வும் இடம்னாவே ஒருக்காமலை தான்.
ஆமா, கல்லு நிக்குது பாருங்க அந்த மலை மேல. ஆ, அந்த கல்லுக்குள்ளதான் பெருமாளே இருக்கு. ஆ, ஆனா குரங்கு அளவு இல்லை.
எங்க போய் போகணும் அதுக்கு?
அது அப்படியே ரூட் இருக்கு, பைபாஸ்ல இருந்து அப்படியே உள்ள போகும்.
சரி, அடுத்தது அங்கே போயிட்டு வந்துடுறோம்.
ஆ, வண்டியெல்லாம் அதுல ஓட்டிட்டு போக முடியாது,
இல்லை, நடந்து போகலாம்ல இந்த மாதிரி?
பஸ்ல கூட போயிடலாம்.
இல்லை, இந்த மாதிரி நடந்து போகலாம்ல?
ஆ, நடந்து போலாம்.
அஞ்சாவது
மேலே ஏறி நடந்து போகலாம்.
அஞ்சாவது நுழைவாயிலா?
வண்டி ஓட்டிட்டு போனா வண்டி.
ஆனால் நுழைவாயில் மாதிரி சைடில் தான் போகுது.
அங்கே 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 அதான்
ஓ, அதுதான் அஞ்சாவது நுழைவாயிலா? Okay okay okay. காற்று சூப்பராக இருக்குது.
கனக, இந்த தடவை நீ தப்பிச்சிட்ட, நான் மாட்டிட்டேன்.
ஆ, ஏன் ஏன்
நம்ம டீமில் எல்லாருமே கேமராமேன் தான். கனகராஜ், கேசவராஜ் அனைவருமே கேமராமேன்,
ராஜுங்கிற முடிகிற இடத்துல எழுத்துல வர்றது எல்லாமே எல்லாம் கேமரா.
கேமராமேன்ஸ் தான். Okay super. இருசப்பன் தான் வரல. நாகமலை ட்ரெக்கிங் போயிருந்த இருசப்பன் வந்து என் கூட இப்போ வரல.
சொல்லிதான் வந்திருப்பாரு.
சொல்லியாச்சு. பட் இது ஒரு இடம் மாட்டிருக்கேன்.
மறுபடியும் ஒரு
ஓய்வு அறைவாக இருக்குமா இது?
நீ எடுங்க, தமிழ் ஓட்டு எடுங்க.
எப்போ வயசாகி போச்சு, யூஸ் ஆகுனாரு இல்லை, குறைச்சி நீங்களும் வாயில போட்டுக்கணும்.
ஆமாம், ம்
அது இது.
இது ஃபிஃப்த்து கேட்டு.
ஆ ஃபிஃப்த்து.
நீ தெரியும் கணக்கு, நீ அப்புறம் கேமராமேன் நீ தெரியல அப்புறம் எப்படி?
என்னண்ணா பாதுகாப்புக்கே வந்து இருக்கிறீங்க? வேட்டி மடிச்சுக்கிட்டு எடு அப்படின்ற மாதிரி இருக்குது. மெய்யப்பண்ணா
இங்கே பாரு விநாயகர், இந்த பாறையில் விநாயகர் பாரு. இங்கே ஒரு சமணர் படுகை மாதிரி, இங்கே ஒரு குகை மாதிரி இருக்குது. இந்த இடத்துக்கு தெரியுது பாருங்க, இந்த இடத்துக்கு. லாமாண்ணா இங்கே பாருங்க விநாயகர் சிற்பம். இங்கே ஒரு விநாயகர் சிற்பம் பொறிச்சிருக்காங்க பாறையிலேயே. சூப்பர். இங்கெல்லாம் பாருங்க, இந்த கம்பி கேட்டுக்கு பார்த்தீங்களா, உருக்கி ஊற்றிருக்காங்க எல்லாமே. தான் நாளடைவில் எல்லாமே கழட்டி எடுத்துட்டாங்க, எல்லாமே கட் பண்ணி தான். இதெல்லாம் ஃபுல்லாக ஹோல்ஸ் இருக்குது பாருங்க.
உடனே கம் பெயிண்ட் அடிச்சு அது உருவத்துல
இங்க பாருங்க,
ஓகே, அப்படி மெதுவாக ஏறிட்டு இருக்கோம்.
அடுத்ததுதான் அந்த நம்பர் வருதா?
இல்லைண்ணா ஏழாவது கேட்டு, ஏழாவது கேட்டில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது அஞ்சு ஜி அஞ்சு தானே இது?
இது அஞ்சா?
இது அஞ்சாவது நுழைவாயில்,
அவர் வசந்து மேல யூடியூப் எடுக்க படிக்கிட்டே இருவாரு.
இப்போ நாம போகிறது இல்லையா?
நம்ம எந்த பக்கம் போகணும்?
அஞ்சாவது நுழைவாயில். இதுதான் பயங்கரமாக இருக்குது. அப்படி ஹைட்டு பாருங்கள், செம்ம ஹைட்டு.
அஞ்சாவது நுழைவாய்.
நுழைவாள், நுழைவு வாயில்.
வாய்.
இங்கே ஒரு யாழி சிற்பம் பார்த்தீங்களா?
நிறைய இருக்குதுவா.
இங்கே ஒரு யாழி சிற்பம், அதுக்கு பக்கத்தில் ஆமை.
இங்க சிற்பமா நிறைய இருக்கு.
ஏங்க ஆமா வந்து
ஆமை எல்லா இடத்துக்கும் ஒரு என்ன ரீசனாக இருக்குன்னா,
பெருமாள் கோயிலுக்கு சம்மந்தப்பட்டது.
ஆமை என்பது
பெருமாளுக்கு அது வாகனம்.
துரதிருஷ்டம்பாங்க. விவேக் கேக்குற மாதிரி தான்.
ஓ பெருமாள் அந்த நீரில் நீந்திட்டு போகிறதுக்காக உண்டானதா?
ஆ ஆ வாகனம் மாதிரி.
ஓ பெருமாள் கோயிலாம் இப்போ ஆமை இருக்கும்.
சும்மா விற்கிறாங்க என்ன அப்படி
ஆமாம் இருக்கும், எல்லா கோயிலையுமே இருக்கும்.
இந்த வரலாறு, இந்த ஹிஸ்ட்ரி இப்போ நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க.
அப்படியெல்லாம் இல்ல. ஆமை இருக்குன்னா தண்ணி உள்ள பகுதி,
ஆமாம், அது வந்து எல்லா கோயிலையும்
தண்ணி தண்ணி உள்ள பகுதி, உள்ள பகுதி
தண்ணி இருக்கிற பகுதி, நீர் உள்ள பகுதி,
பெருமாள் கோயிலில் வந்து எல்லாமே ஆமாம் இருக்கும். ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே.
ஆமை போகிற வீடு
ஆமையும் தண்ணியும் இருக்கும்.
அது ஒரு அவதாரம் மாதிரி.
விளங்காது அப்படிம்பாங்க, பழமொழி அப்படி சொல்லுவாங்க.
ஆ
அது எதுக்குன்னா, அதாவது ஆமை வந்து ரொம்ப நிதானம்,
ஆ
இங்கே பாரு மீன் சின்னம்.
ரொம்ப பொறுமையா போகும். அந்த ஆமையே உள்ள வர்றதை வந்து கவனிக்காத அந்த அளவுக்கு இருக்கிறோம்னா நாம எப்படி இருப்போம்?
ஆ ஓ
அதனால அந்த வீடு விளங்காது அப்படிங்கிறது அதனுடைய உட்பொருள்.
இங்கே விநாயகர், விநாயகர்.
இங்க வாங்க, இங்க பாருங்க பசங்க,
இங்கே பாருங்க ரெண்டு கிளியை உட்காந்துருக்க மாதிரி
ரெண்டு குரங்கு இருக்குது.
இந்தாண்ட வாங்க, இந்த பக்கம் வேற இருக்கு.
இருக்குது. இது விநாயகர்.
இரண்டு குரங்கு,
இது வந்து பசுப்பால்
இது பசு வந்து சிவனுக்கு வந்து பால் கொடுக்குற மாதிரி.
நல்லா மூச்சு வாங்குறீங்க, கொஞ்ச நேரம் படுங்க.
இது வந்து இரண்டு குரங்கு.
மூச்சு வாங்கினா படுங்க, சரியா போயிடும்.
அதே மாதிரி இங்கே வந்து மயில், மயில் சிற்பம்.
யானை
இங்கே யானை.
கீழே என்ன இருக்கு?
அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா சக்கரம்.
சார். இதுக்கு பேர் என்னங்க சார்? ஏங்க சார் இதுக்கு பேர்
இது என்னவோ இல்லை யாழி உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அது ஒரு வித்தியாசமாக.
எது?
இது
பெண் யாழி. இது என்ன சொன்னதா, அதுக்கு நல்ல பேர் அது.
இங்கே ஒன்று இருக்குது, பட் இது என்னன்னு தெரில. ஏகப்பட்ட சிற்பங்கள் வச்சுருக்காங்க.
அதில் தர்காவுக்கு போகிற வழி
இது என்ன?
செலவாகும்.
இது.
அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல கணக்கு, உனக்கு தானே செலவு பண்ணுறேன்.
இதுல போக முடியாது, இதுல போலாம்.
இதில் போக முடியாது, வழி கிடையாது. இதில் போகலாம். ஆ
இதுல இதுல போலாம்.
தர்காவுக்கு போகிற வழியாமா.
தர்கா போயிட்டு அப்படியே அங்கே மேலே போயிடலாம். இதில் போகிறதோட அப்படியே அதில் போயிடலாம்.
ஆ
கண்காணிக்க வசந்த் மேலே போகிறார்.
நம்ம கண்காணிக்க போகிறேன்.
இதுலயே போனால் மேலே போயிடலாமா?
அதான் அங்கே போய் ஜாயின் ஆகும்.
சரி வாங்க, அப்படியே இதுலயே போயிடலாம்.
இங்கே ஒரு ஸ்டெப் இருக்கு, இதில் ஏறி தான் சாயிற மாதிரி இருக்குது செவரு. இது பாரு, ஃபுல்லாக படை வீரர்கள் எல்லாமே இங்கே தான் தங்கி நின்றுட்டு கண்காணிக்கிறதப்பா. ஃபுல்லாக ஷிஃப்ட் பேஸில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் இது ஃபுல்லாக அங்கே ஒரு அப்படியே இருக்குது. இங்கே ஸ்டெப்புமா அதில் தான் போகணும். நம்ம அங்கே போய் அங்கே போய்
அஞ்சாவது நுழைவாயிலே இவ்வளோ பெரிய மண்டபம் இருக்குது. ஆக்சுவலாக வீரர்கள் தங்கும் இடமாட்டிருக்கு, மிக பிரம்மாண்டமாக இருக்க மாட்டிருக்கு. ஆனால் வந்து வெறும் செடி புதர்களில் வந்து மறைஞ்சிருச்சு. நம்ம சுரங்கப்பாதையை பார்த்துட்டு திரும்ப கீழே வரும்பொழுது அதை நம்ம வீடியோ எடுத்து கவர் பண்ணிக்குவோம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம சுரங்கப்பாதையை பார்க்கறதுக்கு போகலாம்.
இது வரைக்கும் போகலாம்.
உள்ள ஒரு தர்கா இருக்குது, போயிட்டு வரலாம் போ.
அதுதான் பழைய துர்க்கம் போகலாம்.
ஏ உள்ள தர்கா ஒன்று இருக்குது.
பழைய துர்க்கம் மலைக்கோட்டை பார்த்துக்கோ. காமிச்சிரு, மேலே காமிச்சிக்கலாம்.
ஆ அது அது போகலாம். மெய்யப்பண்ணா வரதுன்னா வாங்க, மேலே கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருக்கு.
கேசவன்ஜி வாங்க.
காது கேட்காது.
கண்காணிப்பு கோபுரம் சும்மா அப்படியே ஃபுல்லாக இருக்காங்க. ஆக்சுவலாக வீரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இருக்கு, அப்படியே டீமா அந்த அளவுக்கு இருக்கு பாரு. தெரியுதா?
ஆ
ஃபுல் டீம் இங்கே தான் இருப்பாங்க இருக்குப்பா. அதாவது இங்கே ஸ்டெப் இருக்கு பாரு, படிக்கட்டு. ஒவ்வொரு இதாக மேலே போகிறதுக்காக கட்டி விட்ருக்காங்க. பட் இருந்தாலும் இங்கிருந்து கண்காணிக்கிறதுக்கும் இங்கே பாரு
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பீரங்கி தளமாட்டிருக்கு. ஆக்சுவலாக எத்தனை பேர் இங்கே வந்து போர் புரிஞ்சிருப்பாங்க. நாம் இந்த இடத்துக்கு நிற்கிறோம், ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆக்சுவலாக பீரங்கி தளம், பீரங்கி இந்த இடத்தையே நிறுத்தி வச்சுருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம்.
தெரிகிறது. பைபாஸ் வந்து இதுதான் கரெக்டா?
ஆ
இந்த இதோட தான் தெரியும்.
இந்தா இப்படி எடு.
நம்ம ரோட்லேருந்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டை தெரியும். ஒன்று அந்த கோட்டை ஒன்று தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஆக்சுவலாக அஞ்சாவது கேட்டுக்கு மேலே நின்றுட்டுருக்கோம். நான் சொன்ன மலை தான் பழைய துர்க்கம் மலைக்கோட்டை. ஆதிமனிதர்கள் வாழ்ந்த குகையும் அங்கே தான் இருக்குது. சங்ககிரி மலைக்கோட்டை உருவான டைமில் அங்கே ஒரு கோட்டை உருவாகிருக்கு. பட் இது யாருக்குமே தெரியாது. ரெண்டு வழி இருக்குது, முன்னாடி ஒரு வழி இருக்குது, பின்னாடி ஒரு வழி இருக்குது. நான் முன்னாடி வழியில் வரதா வீடியோ போட்டிருப்பேன். பின்னாடி வர வழியில் போய் இறங்கலாம்னு சொல்லி போனோம். அது வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். திரும்ப நாங்கள் அங்கே போகணும். அங்கே கல்வெட்டெல்லாம் நிறைய இருக்குது. அதை போய் திரும்ப ஆராய்ச்சி மாதிரி பண்ணணும் ஏதாவது. என்னோடய சேனலில் அந்த வீடியோ இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மலைக்கோட்டை உருவாகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கோட்டை உருவாகிருக்கு. அதில் தான் ஃபஸ்ட்டு இருந்திருக்காங்க. அது இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இவ்வளோ ஹைட்டில் வந்து இங்கே கோட்டை கட்டியிருப்பாங்கன்றது. அது எனக்கு வரலாறு சரியாக தெரியல, பட் தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேங்களா? அந்த ம மலைக்கோட்டை மஞ்சக்கல்பட்டி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பாருங்கள், முதல் நுழைவாயிலிருந்து பார்த்து இங்கேருந்து பார்த்தாவே முதல் நுழைவாயில் கேட் அங்கே தெரியுது. தெப்பக்குளம் தெரியுதுங்களா? தெப்பக்குளத்துக்கு பக்கத்துலேயே பாருங்கள் இந்த இடத்துக்கு முதல் நுழைவாயில். நல்லா வீரர்கள் சப்போஸ் எதிரிகள் வராங்க அப்படின்னா இங்கிருந்து கண்காணிக்கிறதுக்காக தான் நல்லா பக்காவாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு இடத்துல இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இங்கே பாருங்கள். வந்துட்டோம். இங்கேருந்து பார்க்கும்பொழுது இந்த குளம் நான் வச்சுங்க, ப்ளஸ் அங்கே பார்த்தீங்கன்னா முதல் நுழைவாயில் கேட் அங்கே தெரியுது பார்த்தீங்களா?
ஆமாடா, எல்லாமே தெரியுதுடா.
இங்கேருந்து கண்காணிச்சாவே பார்த்தீங்கன்னா முதல் நுழைவாயிலில் யார் யார் வராங்க, எதிரி நாட்டு படைகள் வருதா அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கண்காணிக்கிறதுக்காக பக்காவாக இந்த தடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று, ஆ இந்த இடத்துக்கு ஒன்று வச்சுருக்காங்க.
ரெண்டு இடமும் வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். அங்கே ஒரு கோட்டை இருக்குது அப்படின்னா மஞ்சள் துர்க்கம்னா இங்கிருந்து ப கண்காணிக்கிறதுக்காக கூட மஞ்சக்கல்பட்டி துர்க்கம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இருக்குன்னு வச்சுங்களேன்.
மஞ்சள் பெட்டிகள்.
இந்த கோட்டையிலேருந்து அந்த கோட்டைக்கும் கூட தகவல் தொடர்பு இருந்திருக்கலாம், அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். ஓகேங்களா?
ஆ
பாருங்க, இந்த இடத்துல அப்படியே ஸ்லோப்பாக இருக்குது. அப்படியே செங்குத்தாக கட்டியிருக்காங்க. அப்படியே பள்ளிவாசல்னு சொல்லிட்டு ஒரு அது வந்து மேலே இருக்குது. இன்னும் மேலே போகணும். பழங்காலத்து வேலைப்பாடு உண்டான
இப்போ போகிற வழியில் பார்த்தோம்னா ஒரு இடத்துல
புழு கூட பூச்சி கூட தான் நிறையா இருக்குது.
அதெல்லாம்
இதுதான் தர்கா வளவு.
சாதாரண
மெதுவாக தள்ளுங்க. ஆ
போனா குமிஞ்சு தான் போக முடியுமா ஜி?
ஆமாம்.
இதுக்கு மேல வேணாம் ஜி.